கேமரா செட் ஆகிட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஸ்டேஜ் ஸ்டேஜ் கொஞ்சம் பார்த்துக்கிறங்க. கேமரா செட் ஆகிட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சிலையை திறந்தவங்க கொஞ்சம் கீழே இறங்கி வந்துருங்க. செல்வகுமார் கீழே இறங்க. ஐயாவுடைய முழு உருவ சிலையை நாடார் மகாஜனத்தில் பொதுச் செயலாளர் அண்ணன் கரிகோலநாச்சி அவர்கள் பட்டனை அழுத்தி சிலையை திறந்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அனைவரும் கைதட்டி உற்சாகப்படுத்துங்கள்.
மக்கள் ஆரவாரம் செய்து ஆர்ப்பரிப்பு நிகழ்ச்சி மக்களை மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர், கல்வி கண் திறந்த வள்ளல் காமராஜர், கர்ம வீரர் காமராஜர், கிங் மேக்கர் காமராஜர், காமராஜர் புகழ் என்றும் ஓங்கி இருக்கட்டும்.
வாழ்க வாழ்க வாழ்க, ஓங்குக ஓங்குக. திறந்து வைக்கப்பட்டுள்ளது. தற்போது பெருந்தலைவரினுடைய திறப்பு விழா சிறப்புகளை பற்றி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காதர் பாஷா முத்துராமலிங்கம் அவர்கள் தங்களிடம் இரண்டு மணி ரெண்டு நிமிடங்கள் உரையாற்றுவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராமேஸ்வரத்திலிருந்து எடுத்து எடுத்து வரப்பட்ட புனித நீரானது பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு ஊத்தப்பட்டு இந்த சிலை புனிதம் செய்யப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ராமேஸ்வரம் நாடார் உறவு முறையின் சார்பில் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மலர் மாலை சூட்டி மரியாதை செலுத்தப்படுகிறது.
சொல்றார் எர்ணாவூர் நாராயணன் தலைவர், எர்ணாவூர் நாராயணன் தலைவர் ஹரி நாடார். எங்கள் உயிர் ராஜன் ராஜா, எங்கள் உயிர் ராஜன் ராஜா.
தம்பி, அந்த மைக் இருந்தா அந்த மைக்கை கட் பண்ணிருங்க. சட்டமன்ற உறுப்பினருக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுங்க. யாரும் டிஸ்டர்ப் பண்ணாம அந்த மைக்கை கட் பண்ணுங்க.
அன்பார்ந்த தாமரைக்குளம் நாடார் உறவின்முறை விழாவிற்கு தலைமையேற்று அவருடைய திருக்கரங்களால் திறந்து வைத்திருக்கக்கூடிய நாடார் மகாசன சங்கத்தினுடைய உறவின்முறை தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாச்சி கரிகோல்ராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே தன்னை கலந்து கொண்டு திருவுருவச் சிலையில் பங்கு பெற்று தலைமை தாங்கி திறப்பு விழா ஏற்றிருக்கக்கூடிய எனது பேர் அன்பிற்கும் பாசத்திற்குரிய பனை வாரியத்தினுடைய தலைவர், சமத்துவ மக்கள் கட்சியுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் எர்ணாவூர் நாராயணன் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் கரு நாகராஜன் அவர்களே, அன்பு சகோதரர் ஹரி நாடார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரையாற்றி சமுதாய தலைவர்கள் மட்டுமல்லாமல் அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் வரவேற்றிருக்கக்கூடிய அருமை சகோதரர் பாலசிங்கம் அவர்களே, தமிழ்நாடு அளவில் இருந்து இந்த திருவுருவ சிலையுடைய திறப்பு விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய, குறிப்பாக ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு சார்பட்ட உள்பட்டிருக்கக்கூடிய நாடான் நாடார் உறவின் முறை சங்கத்தினுடைய தலைவர் பெருமக்களே, சமுதாய பெரியோர்களே, தலைவர்களே, என்னோடு இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர் மன்றத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் நாசர்கான் அவர்களே, நகர் மன்றத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் கார்மேகம் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த பகுதியுடைய ஒன்றிய கவுன்சிலர் அருமை தம்பி அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அருமை தம்பி பிரவீன் உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாக பெருமக்களே, மேனாள் அமைச்சர் அன்பு சகோதரர் மணிகண்டன் அவர்களே, நேரத்தின் அருமை கருதி எனக்கு இரண்டு நிமிடம்தான் நீங்கள் உரையாற்ற வேண்டும் என்று எனக்கு நம்முடைய உறவின் முறை சார்பாக ஒரு அன்பு கட்டளையிட்டிருக்கின்றார்கள். எழுச்சியோடு கூடியிருக்கக்கூடிய உறவின் முறையை சார்ந்த நிர்வாக பெருமக்களே, நாடார் இளைஞரணியுடைய நிர்வாகிகளே, அன்பு தாய்மார்களே, சான்றோர்களே, பெரியோர்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அவரை பற்றி முன்னாள் முதலமைச்சர், காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவராக இந்திய துணைக்கண்டத்தில் போற்றுதலுக்குரிய ஒரு தலைவராக இருந்தாலும் ஒன்பது ஆண்டு காலம்தான் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்தார். தான் ஒன்பது ஆண்டு காலம் முதலமைச்சராக இருக்கிற காலத்தில் கல்வியில் ஒரு புரட்சி செய்தவர். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் அறுபத்தி ரெண்டு வரை அவருடைய காலமாக நாம் எண்ணிக்கொள்ளலாம். அந்த காலத்தில் பட்டி தொட்டியெல்லாம் பல்வி பள்ளிகள் பள்ளி கல்விகளை தொடங்கி வைத்து அதன் மூலமாக நாட்டில் கல்வி புரட்சி செய்த ஒரு பாரத பெருந்தலைவர். இந்திய துணைக்கண்டத்தினுடைய பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேருக்கு உற்ற துணையாக இருந்து நம்முடைய தமிழ்நாடு வளர்ச்சியில், குறிப்பாக தொழில்துறையில் வளர்ச்சியில் முன்னணி நிறுவனங்களை இந்த நாட்டுக்கு அர்ப்பணித்தவர் பாரத பெருந்தலைவர் காமராஜர் என்பதில் யாருக்கும் மாற்றம் இருக்காது. கல்வி மட்டுமல்லாமல், தொழிலுக்கு மட்டுமல்லாமல் ஒரு நீர் மேலாண்மைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக பல்வேறு திட்டங்களை இந்த நாட்டுக்கு தந்தார். மேற்கு தொடர்ச்சி மலையை புவியியலை குடையாக கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு மழை காலத்தில் பெய்யக்கூடிய அந்த மழையெல்லாம் கடலிலே கலக்கக்கூடிய நிலை ஏற்பட்டது. அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்று காவேரியில், குறிப்பாக மேட்டூர் அணையில் மாபெரும் அணையை கட்டி இன்னைக்கு டெல்டா மாவட்டம் மூன்று போக விவசாயத்திற்கு வித்திட்டவர் பெருந்தலைவர் காமராஜர். அதே போன்று நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மலையை உருவாக்கக்கூடிய வைகை ஆற்றினுடைய வைகை அணையை கட்டி தென் தமிழ்நாட்டில் அந்த அணையை உருவாக்கி தந்தவர். சொல்லிக்கொண்டே போகலாம். அவர் கொண்டு வந்த திட்டங்கள் தான் இன்று வேளாண் உற்பத்தியில் தமிழ்நாடு சிறந்து விளங்குவதற்கு ஒரு முன்னோடியான திட்டமாக இருந்தது. கல்வி, வேளாண், தொழில் மூன்றிலும் தான் முதலமைச்சராக இருக்கிற பொழுது பொறுப்பேற்று பல்வேறு திட்டங்களை தந்த நம்முடைய பாரத பெருந்தலைவருடைய திருவுருவச் சிலை திறக்கக்கூடிய விழாவில் பேசுவதற்கான எனக்கு ஒரு வாய்ப்பை தந்தார்கள். அவர் வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை மட்டும் சொல்லி என்னுடைய நிறைவை என்னுடைய உரையை நிறைவு செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன். இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக அவர் இருக்கிற பொழுது அலங்காநல்லூரில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பில் ஒரு உரையாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அந்த உரையிலே ஒரு ஏழு வயது சிறுவன் பெருந்தலைவர் காமராஜரை பற்றியும் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய இந்திய ஒன்றிய ஆட்சியை பற்றியும் ஏறத்தாழ அரை மணி நேரம் தூய தமிழிலே அவர் உரையாற்றுகிறார். இந்த உரையை கேட்ட மக்கள் எல்லாம் வியந்து பார்க்கின்றார்கள். ஆனால் அந்த உரை நிகழ்த்திய அந்த சிறுவன், நாம் சிறப்பாக உரை நடத்தி இருக்கின்றோம், நம்முடைய முதலமைச்சர் பாரத பெருந்தலைவர் அவர்கள் நம்மளை வாழ்த்துவார் என்று அவர் எண்ணிக்கொண்டிருக்கின்றார். நிறைவாக விழா சிறப்புரையாற்றிவிட்டு, அது காங்கிரஸ் கட்சியுடைய ஒரு அரசியல் விழாவாக இருந்தாலும் உரையாற்றிவிட்டு அந்த சிறுவனை அழைத்து, நீங்கள் என்ன படிக்கிறீர்கள் என்று அவர் கேட்கிறார். கேட்கிற பொழுது நான் ஏழாவது வகுப்பு படித்துக் கொண்டிருக்கின்றேன், தமிழ் வழி கல்வி படித்துக் கொண்டிருக்கிறேன் என்று அவர் சொல்கிறார். அப்பொழுது பாரத பெருந்தலைவர் காமராஜர் அவர் சொல்கிறார், இது ஒரு அரசியல் கட்சியுடைய மேடை, இந்த மேடையிலே நீங்கள் உரையாற்றுவதை நிறுத்தி கொண்டு இந்த நாட்டின் உயரிய பதவியான இந்திய ஆட்சி பணிக்கு நீங்கள் கல்வி கற்க வேண்டும், அதன் மூலமாக இந்த நாட்டுக்கு நீங்கள் நல்லது செய்ய வேண்டும் என்று ஏழு வயது குழந்தைக்கு அவர் அறிவுரை சொல்கிறார். அந்த அறிவுரையை ஏற்ற அந்த குழந்தை படிக்கிறார். பிற்காலத்தில் நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் சொன்னது போல் இந்திய ஆட்சி பணிக்கு அவர் தேர்வு செய்கிறார். அவர் வேறு யாரும் இல்லை, இன்று உலகத்தினுடைய வரலாற்று ஆய்வாளராக இருக்கக்கூடிய தமிழ் ஆய்வுகளையும் கீழடி ஆய்வுகளையும் இந்த நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்த ஆசிய கண்டத்திற்கு மட்டும் உலகத்திற்கு தந்த பெருந்தலைவர் காமராஜரால் அறிவுரை பெறப்பட்ட பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் என்பதை பிற்காலத்தில் இந்த நாடு நன்கு அறிந்தது. அந்த அளவிற்கு கல்விக்கால் ஒரு மனிதன் எவ்வாறு வளர முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அந்த பாலகிருஷ்ணனை ஒரு நான் உதாரணம் சொன்னேன். இன்று நடக்கக்கூடிய இந்த தாமரக்குளம் பெருந்தலைவருடைய நினைவிலே நான் கலந்து கொண்டு அவருடைய நினைவுகளை போற்றும் விதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த சிலையை மறுசீரமைப்பு வைக்க வேண்டும் என்று நம்முடைய தாமரக்குளத்தினுடைய உறவின் முறையின் சார்பாக என்னிடத்தில் கோரிக்கை வைத்தார்கள். ஒரு மூணு ஆண்டு காலத்திற்கு பின்னால் அரசின் சார்பில் நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சரிடத்திலே நேரடியாக சட்டமன்ற உறுப்பினர் என்கிற முறையில் கோரிக்கை வைத்து பெருந்தலைவருடைய சிலையை மீண்டும் புனரமைத்து வைப்பதற்கு நீங்கள் அரசின் சார்பில் உத்தரவு வழங்க வேண்டும் என்று உங்களால் உருவாக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் என்கிற முறையில் அவரிடத்தில் கோரிக்கை வைத்தேன். அந்த கோரிக்கையை ஏற்று நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்கள் இந்த சிலை திறப்பு விழாவிற்கு அனுமதி தந்ததற்கு இந்த சட்டமன்ற தொகுதியினுடைய மக்களின் சார்பாக நானும் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நிறைவாக இது பொது விழா, இதில் அரசியல் பேச நான் விரும்பவில்லை. இருந்தாலும் ஒரு பதிவை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன். பல்வேறு நம்முடைய தமிழ்நாட்டில் ஏறத்தாழ இருபத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு கல்வி நிலையங்களை உருவாக்கிய பெருந்தலைவர் அவர்கள் மதிய உணவு என்பது தென் ஆசியாவில் அறிமுகப்படுத்தியவர் நம்முடைய பாரத பெருந்தலைவர் அவர்கள். அவருடைய எண்ணங்களை நிறைவேற்றும் விதமாக நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்கள் பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் என்று ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்தார். அந்த திட்டம் நம்முடைய பெருந்தலைவருடைய பிறந்த நாளில் பதினைந்தாம் கடந்த வருடம் பதினைந்தாம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்தில் காலை உணவு திட்டத்தை பெருந்தலைவருடைய பிறந்த நாள் விழாவில் தொடங்கப்பட்டு காமராஜருடைய எண்ணங்களையும் அவருடைய திட்டங்களையும் இந்த நாட்டுக்கு தரக்கூடிய நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சரின் நினைவு கூர்ந்து பெருந்தலைவர் புகழ் என்பது ஓங்குக ஓங்குக என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பல்வேறு நிகழ்ச்சிகளில் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கலந்து கொள்ளவிருப்பதால் நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற முகமாக.
அதனைத் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள். முதலாவதாக தாமரைக்குளம் பகுதியை சார்ந்த திருமதி சத்யா அவர்களுக்கு இலவச தையல் மிஷின் வழங்கப்படுகின்றது. தாமரைக்குளம் பகுதியை சார்ந்த திருமதி சத்யா அவர்களுக்கு உறவின் முறை சார்பாக இலவச தையல் மிஷின் வழங்கப்படுகின்றது. அனைவரும் கரோசம் கட்டி சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு அருமையான நிகழ்வு. நலத்திட்ட உதவிகளை தொடர்ந்து.
மாபெரும் சிறப்பு சிலை திறப்பு விழாவில் இன்னொரு சிறப்புரையாற்ற நாடார் குல மக்களின் பாதுகாவலர் அண்ணன் ஹரிநாடார் அவர்கள் சிறப்புரை வருகை சிறப்புரையாற்ற வருகை தருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.